Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு உங்களை நான் ஒரு இடத்துக்கு கொலு பார்க்கறதுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். இது வந்து கொலு நினச்சிக்காதீங்க, இது வந்து நம்ம ஏரியாவில் இருக்கிற ஒரு ஷாப். அங்கே வந்து கொலு மாதிரி ஃபுல்லாக பொம்மையெல்லாம் வந்து செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கேயே வந்திருந்தேன்னா நம்ம நெய்பர் ஒருத்தவங்க வந்து அவங்க வீட்டில் கொலு பார்க்கறதுக்காக இன்வைட் பண்ணியிருந்தாங்க. சரி, அவங்க வீட்டுக்கு போகும்போது ஏதாவது ஒரு பொம்மை வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தேன். இதில் மோஸ்ட்லி இந்த மாதிரி செட்டு தான் இருந்துச்சு. இந்த சீமந்த செட்டு, கல்யாண செட்டு அந்த மாதிரி தான் இருந்தது. சிங்கிள் பொம்மை, இந்த விநாயகர் பொம்மை ரொம்ப அழகா இருந்தது. அதனால சரி இந்த பொம்மை தான் வந்து அவங்க வீட்டுக்கு வாங்கிட்டு போயிருந்தேன். இவங்க வந்து லாஸ்ட் இயருமே நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதனோட ஷார்ட்ஸ் கூட நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணியிருப்பேன். லாஸ்ட் இயரை விட இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசா கிராண்டா பண்ணியிருந்தாங்க. இந்த வருஷம் வந்து நிறைய பொம்மை வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய டீம் செட்டப்லாம் வந்து பண்ணி வச்சிருந்தாங்க. பார்க்கறதுக்கே சூப்பரா இருந்தது. இந்த கொலு வந்து ஃபுல் அரேஞ்ச்மெண்ட் பண்ணதும் வந்து இவங்க மட்டும்தான். ஒரு சிலரை வந்து நமக்கு எதுக்காக பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரீசனே இருக்காது. ஆனா வந்து ஏதோ நம்ம மனசுல வந்து அவங்களுக்கு அவங்க கிட்ட பேசுறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு தோணும். அது மாதிரிதான் இவங்களும். இவங்க நம்ம வீட்டு ஆப்போசிட்ல தான் இருக்காங்களா. இவங்கள வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா ஒரு பாசிட்டிவா பேசுவாங்க. அது இல்லாம நிறைய டேலண்ட் இருக்கு இவங்களுக்கு. மேல உள்ள படிக்கட்டு ஃபுல்லாவே வந்து சிவன், விஷ்ணு அந்த மாதிரி வச்சிருந்தாங்க. செகண்ட் ஸ்டெப்லலாம் வந்து அம்மன் வச்சிருந்தாங்க. அதுக்கு அடுத்த ஸ்டெப்லலாம் கல்யாண செட் வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ், அதுக்கப்புறம் நேஷனல் லீடர்ஸோட சிலையெல்லாம் வச்சிருந்தாங்க. நல்ல கிரியேட்டிவ் மைண்ட் இருக்கணும்னு நினைக்கிறேன் இந்த மாதிரிலாம் ரெடி பண்ணோம் அப்படின்னா. எனக்கு வந்து கொலு வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஆனா அதோட ப்ரொசீஜர்ஸ் வந்து சுத்தமா தெரியாது. ஏன்னா ஒரு ஒரு ஸ்டெப்லயும் ஒரு ஒரு மாதிரி தான் வைக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது இல்லாம நைன் டேஸும் கரெக்டா மெயின்டைன் பண்ணோம். இன்னும் அதுக்கான டைமும் வந்து கரெக்டாக செட் ஆகல. இந்த அம்மன் வந்து உங்ககிட்ட சொல்லியே ஆகணும், ரொம்ப அழகா இருந்தாங்க. இந்த அம்மன் சூப்பரா ரெடி பண்ணியிருந்தாங்க. கொலு வைக்கிறதுன்றது வந்து பொம்மையை மட்டும் அரேஞ்ச் பண்ணா அதனோட வேலை முடிஞ்சிடாது. நம்ம கரெக்டாக சாமிக்கு பிரசாதம் ரெடி பண்ணி வச்சு சாமி கும்பிடுறதுல இருந்து, அதுக்கப்புறமா நம்ம வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வராங்க அப்படின்னா அவங்கள ப்ராப்பராக கவனிக்கிறது, இந்த மாதிரி நிறைய வேலை இருக்கு. ஸோ நம்ம வந்து அதெல்லாம் கரெக்டாக ப்ராப்பராக ஃபாலோ பண்ணணும். நீங்கள் யாரெல்லாம் வீட்டில் கொலு வச்சுருக்கீங்க, யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி தீம் செட்டப் பண்ணியிருக்கீங்க, எந்த மாதிரி தீம்லாம் வந்து வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அவங்க வந்து என்கிட்ட இந்த பொம்மையெல்லாம் எப்போ வாங்கினது, இந்த பொம்மைலாம் எங்கே கிடைக்கும், என்ன மாதிரி ப்ரைஸில் கிடைக்கும், இந்த மாதிரி எல்லா எக்ஸ்ப்ளனேஷனும் எனக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. அது இல்லாமல் இந்தந்த தீம் பற்றிலாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் ஆனால் பெரிய விஷயம்னு நினைக்கிறேன். அவங்க வந்து இந்த ஏஜில் பண்ணுறது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. நல்லா இருந்தது. எல்லாமே பார்த்ததுக்கு ரொம்பவே எனக்கு திருப்தியாக இருந்தது. நமக்கு நவராத்திரி முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த எல்லா பொம்மையுமே மறுபடியும் நம்ம சேஃபாக வந்து பேக் பண்ணி எடுத்து வைக்கணும். இதை விட அது ஒரு பெரிய வேலை. ஸோ நம்ம வந்து என்ன வேலை செஞ்சாலுமே அது வந்து நம்ம ரொம்ப ஹாப்பியாக மனசுக்கு வந்து சந்தோஷமாக நினச்சி செய்கிறோம் அப்படின்னா அதனோட கஷ்டம் எதுவுமே தெரியாது அப்படின்னு நினைக்கிறேன். இவங்க அந்த மாதிரி தான் செய்கிறாங்க எல்லா வேலையுமே. அதனால இவங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயமா தெரில. ஏன்னா இவங்க வந்து ரொம்ப வருஷமா வந்து அதை ஃபாலோ பண்ணிட்டே இருக்காங்களா, அதனால அவங்களுக்கு அது பெருசாவே தெரியல. நம்மளுமே வந்து நியூவாக ஸ்டார்ட் பண்ணும்போது எது ஒன்றுமே வந்து கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். அதுக்கப்புறமா நமக்கு அது ப்ராக்டிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு அது ரொம்ப கஷ்டமா தெரியாது, பழகிரும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து இந்த சிறுதானியங்கள்லாம் வந்து மண்ணில் வச்சு இந்த குட்டி குட்டி செடியெல்லாம் வளர்த்துருந்தாங்க. அதுவும் செம க்யூட்டாக இருந்தது பார்க்கறதுக்கு. எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஃபுல் டேவும் ஒர்க்கு பிஸியாக தான் இருந்தது. நானும் வந்து ஒரு த்ரீ டேஸாக அவங்க இன்வைட் பண்ணிட்டு போனதுலேருந்து போகணும் போகணும்னு நினச்சிட்டே இருந்தேன். சரி ஓகே இன்னைக்கு எப்படியாவது போயிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நவீனாவும் வந்தோம். நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவர் அங்கே தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தோம். வந்ததுக்கு நல்ல ஒரு அழகான கிரியேட்டிவான அர்த்தமான கொலு பார்த்த மாதிரி நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. அதே மாதிரி அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி அவங்க கையால் மஞ்சள் குங்குமம்லாம் வாங்கினது எனக்கு ரொம்பவே ப்ரீஷியஸாக இருந்தது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து யாராவது கொலு வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொலு வைக்கலனாலும் என்ன மாதிரி யாராவது நெய்பர்ஸ் வீட்டுக்கோ இல்லை ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கோ வந்து போயிட்டு வந்திருப்பீங்கல்ல, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. வீட்டுக்கு வர்றதுக்கு வந்து ஒரு எயிட் ஓ கிளாக் ஆயிடுச்சு. ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் நான் அங்கேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டேன். இதுக்கப்புறமா தான் மற்ற ஒர்க் எல்லாமே பார்க்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஷார்ட் அண்ட் ஸ்வீட் வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் thank you so much. Thanks for வாட்சிங். Bye.